அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி ஒரு ஷார்ட்கட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஹெச் வேல்யூ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அமிலங்களுக்கான பிஹெச் வேல்யூ, காரங்களுக்கான அந்த பிஹெச் வேல்யூ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், தனித்தனியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம பிஹெச்சை பொறுத்தவரையிலும் ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம் பாருங்க. ஸோ பிஹெச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனோட அணைவு. ஓகேங்களா? ஸோ பிஹெச் அளவுகோல் ஒரு ஹைட்ரஜன் அயனி செறிவை அளக்க உதவும் ஒரு அளவீடாகும். ஸோ அப்போ அமிலத்திலையோ காரத்திலையோ ஒரு எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது அப்படின்ற அந்த ஹைட்ரஜனோட பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அதை அளக்கக்கூடிய அந்த அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச். ஸோ எங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்கள், பிஹெச் என்ற குறியீட்டில் பி என்பது பொட்டான்ஸ் என்ற ஜெர்மானிய சொல்லை குறிக்காகும். இதன் பொருள் பவர் என்பதாகும். நான் சொன்னேன் இல்லையா? So power of hydrogen. So அப்போது ஹைட்ரஜனோட அந்த பவர் என்னன்னு குறிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் அளவுகோல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த உயிர் வேதியியல் விஞ்ஞானி எஸ்பிஎல் சாரன்சன் என்பவரால் 1909 முன்மொழியப்பட்டது. அப்போ பாருங்கள், 1909. ஓகேங்களா? ஸோ மிண்டோ மார்லி சீர்திருத்தம் பார்த்துருப்பீங்க. 1909 தான் என்ன பண்ணியிருக்காரு, எஸ்பிஎல் சாரன்சன் வந்து எதை வெளியிட்டிருக்காருங்க, இந்த பிஹெச் அளவுகோலை வந்து வெளியிட்டிருக்காரு. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இயர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, பேர் ஞாபகம் வச்சுங்க. எஸ்பிஎல் சாரன்சன் டென்மார்க் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இந்த பிஹெச் அளவிட பொறுத்தவரையிலும் 0லேருந்து 14 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா எண்கள் கொண்டதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ 0 to 7 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது அமிலங்களை குறிக்கிறதாகும். 7 விட அதிகமாக ஆனால் 7 to 14 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா காரங்களை குறிப்பதாகவும், நடுநிலை கரைசல் அதனோட வேல்யூ 7 இருந்ததுன்னா அது வந்து நடுநிலை கரைசலை குறிக்கிறதாகவும் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ 7 இருந்தது அப்படின்னா அது நடுநிலை. 8 9 10 தாண்டி 14 வரலும் போச்சுன்னா என்னதுங்க, காரங்கள். ஸோ 7லேருந்து குறைஞ்சின்னு வந்தால் அது அமிலங்கள். எந்த அளவுக்கு குறைஞ்சின்னு வருதோ அப்போ அது வலிமை மிகுந்த அமிலம்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அதிகமாகின் போதோ வலிமை மிகு காரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அதற்கான இன்ட்ரடக்ஷன்ஸ். அடுத்து பாருங்கள், பிஹெச் என்பது ஹைட்ரஜன் அயனி செறிவின் 10 அடிப்படையாக கொண்ட மடக்கின் எதிர்மதிப்பாகும். ஸோ அப்போ பிஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா தான் வேறு இல்லைங்க. 10 அடிப்படையாக கொண்ட எதிர்மதிக்க மைனஸ் லாக் 10 H plus, அவ்வளோதாங்க. என்னதுங்க, pH equal to minus log 10 H plus. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச்சை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாருங்கள், நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம். ஸோ பிஹெச்னா என்னென்னு பார்த்தோம், ஹைட்ரஜனோட அளவு குறிக்கிறது. அது 1909 எஸ்பிஎல் சாரன்சன் தான் முன்மொழிஞ்சிருக்காரு. ஸோ 0லேருந்து 14 வரலும் இருக்கும். அதில் 7 வரலும் இருந்தால் அமிலம்னு சொல்கிறோம், 7 விட அதிகமாக போனால் காரம்னு சொல்கிறோம், 7 வரை குறித்தா நம்ம நடுநிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரிங்க, இங்கே நம்ம பார்க்க போகிறது சில பொருட்களின் பிஹெச் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம அமிலங்களுக்கான அந்த பிஹெச் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், HCl 4% அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட pH மதிப்பு 0. HCl நீங்கள் 4% எடுத்தீங்கன்னா அது அதனோட pH மதிப்பு எவ்வளோங்க? 0 தான். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்படி இதில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எச்ச துப்புறாங்க சிலர். ஓகேங்களா? எத்தனை பேர் மேலே? 4 பேர் மேலே வலிச்சு வலிச்சு எச்ச துப்புறாங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ எச்சைய சிலர் 4 பேர் மேலே வலிச்சு வலிச்சு துப்புறாங்க, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ எச்சைய சிலர் 4 பேர் மேலே வலிச்சு வலிச்சு சுற்றுறாங்க. அப்போ எச்சைய சிலர்னு சொன்னேன், அப்போ எச் சிலர்னு சொன்னேன் சிஎல், அப்போ HCl 4 பேர் மேலேன்னு சொன்னேன் 4% வளைச்சு வளைச்சு துப்புறாங்கன்னு சொன்னேன், அப்போ 0. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரைப்பை 1, எலுமிச்சை சாறு 2, வினிகர் வந்து 3. ஓகேங்களா? இது 3 அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. நம்மளுக்கு இரைப்பை வயிற்றுல எத்தனை இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கரெக்டாக? வயிற்றுல இரைப்பை எத்தனை இருக்குது? 1 தான் இருக்குது. அப்போ இரைப்பைக்கு வந்து 1ங்க. அந்த ஒரு இரைப்பையில் நீங்கள் எலுமிச்சை சாறை குச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? வயிறு வந்து விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். வயிறு எப்படி வலிக்கும்? விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். அப்போ இது 3 நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம்? ஒன்றா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு இரைப்பை தான் இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ இரைப்பையில் உள்ள அமிலம், வயிற்றில் உள்ள இரைப்பையில் உள்ள அமிலம்னு கேட்டாங்கன்னா அதனோட pH மதிப்பு 1. எலுமிச்சை சாறு குடிச்சா வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். அப்போ எலுமிச்சை சாறு 2, வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்கும்னு சொன்னால் 3. ஸோ வினிகரோட இன்னொரு பேர் தான் அசிட்டிக் அமிலம். ஓகேங்களா? இதுக்கு காடி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ வினிகர் வந்து 3. அப்போ இது 3 நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? வயிற்றுல இருக்கிற அந்த இரைப்பை 1 தான் இருக்குது, எலுமிச்சை சாறு குடிச்சா வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். அப்போ 1 2 3. ஓகேங்களா? சரிங்க. இப்போ வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுப்பா, அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அதை 3ஆ அரிஞ்சு என்ன பண்ணணும்? ஆரஞ்சு பழத்தை எடுத்து 3ஆ அரிஞ்சு ஒரு திராட்சையை 3ஆ அரிஞ்சு என்ன பண்ணுங்கள்? சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அப்பயும் சரியாகலை அப்படின்னா ஒரு 4 திராட்சை எடுத்து என்ன பண்ணணும்? சோடாவில் போட்டு குடிக்கணும். 4 திராட்சை எடுத்து என்ன பண்ணணும்? சோடாவில் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகிடும்? அந்த வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்கிறது சரியாயிடும். இது மெடிசன் இல்லைங்க, ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், யாருன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, நான் என்ன சொன்னேன்? வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்குன்னு சொன்னேன். 3 ஆரஞ்சு எடுத்து 5ஆ அரிஞ்சு, ஓகேங்களா? சாரி, ஒரு ஆரஞ்சு எடுத்து 3ஆ அரிஞ்சுன்னு சொன்னேன். 3ஆ அரிஞ்சு, அப்போ 3 அரிஞ்சுன்றது 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 3.5. ஓகேங்களா? ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து 3ஆ அரிஞ்சு 3.5. ஓகேங்களா? அந்த ரைமிங் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி சாப்பிட்டு பார்க்குறோம், அப்பயும் சரியாகலனா ஒரு சோடா வாங்கி அதில் என்ன பண்ணுறோம்? 4 திராட்சையை போட்டு குடிக்கிறோங்க. அப்போ தான் வயிறு கொஞ்சம் என்ன ஆகும்? அப்பா மாறி ஆச்சுடான்னு தோணும். அப்போ சோடா நீர் திராட்சை வந்து அதனோட pH மதிப்பு 4. ஓகேங்களா? நீங்கள் அப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 புளிச்ச ஏப்பம் வரும். எத்தனை? 4-5 புளிச்ச ஏப்பம் வரும். நீங்கள் சோடாவை 4 திராட்சையை போட்டு குடிச்சதுக்கப்புறம் 4-5 புளிச்ச ஏப்பம் வரும். ஓகேங்களா? அப்போ புளித்த பால் அப்படின்றது தான் வந்து என்னதுங்க? 4.5. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸோ தூய பாலை குடிச்சிட்டு சீக்கிரமாக 5 மணிக்கெலாம் தூங்கிடணும். 4-5 ஏப்பம் வந்தோன்னா என்ன பண்ணிடணும்? 5 மணிக்கெலாம் சீக்கிரமாக தூங்கிடணும். அப்போ தான் வயிறு உங்களுக்கு சரியாகும். அப்போ தூய பாலோட மதிப்பு வந்து 5. சரிங்களா? அப்போ இதோட ரைமிங்கை ஞாபகம் வச்சுங்க. நான் இது ரெண்டுத்துக்கு மட்டும் கூட திருப்பி இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் 4 to 5க்கு பால் வாங்க போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு புளித்த பால் தான் கிடைக்கும். ஏன்னா என்ன பண்ணுவாங்க, காலையில் கறந்து வச்சிருந்த பால் தான் கொடுப்பாங்க, அது புளித்த பாலாக தான் இருக்கும். நீங்கள் 5 மணிக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு தூய பால் கிடைக்கும். அப்போ மாட்டுலேருந்து பால் கறக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, உங்களுக்கு வில்லேஜ்லாம் தூய பால் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
அடுத்து பாருங்கள், 5 மணிக்கெலாம் தூங்க போயிடுறாருன்னு சொன்னோன்னா 5 மணிக்கெலாம் தூங்குனதால மனுஷன் ரொம்ப ஆழ்ந்து தூங்கிட்டாருப்பா வயிற்று வலியில். அப்போ என்ன ஆகி போச்சு, அவரோட உமிழ்நீர், அதாவது ஜொல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உமிழ்நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறா ஓடுது எட்டனை தூரத்துக்கு. என்ன ஆகுதான், வாயிலேருந்து இறங்கி தலைகாணியில் இறங்கி தலைகாணிலேருந்து பெட்டில் எட்டனை தூரம் வரலாம் ஆறா ஓடுதான் உமிழ்நீர். ஓகேங்களா? அப்போ ஆறா ஓடுது எட்டனை தூரம் வரலாம். அப்போ 6 எட்டனை தூரம் வரலாம் 8. ஓகேங்களா? எது ஓடுது? உமிழ்நீர் ஓடுது. அப்போ மனிதனோட உமிழ்நீர் வந்து 6லிருந்து 8 வரை ஆறா ஓடுது எட்டனை தூரம் வரலாம். இதான் ஷார்ட்கட். அப்போ 6லிருந்து 8 வரை அவனுக்கு என்ன ஆகுது, உமிழ்நீர் எட்டனை தூரம் வரலும் ஓடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்கணும், 7 மணிக்கெலாம் எழுந்து தூய நீரை அவர் என்ன பண்ணியிருக்கணும், வாய் கொப்பளிச்சிருக்கணும். 7 மணிக்கு எழுந்து என்ன பண்ணியிருக்கணும், தூய நீரில் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கணும், வாயை வந்து கொப்பளிச்சிட்டு இருக்கணும். கொப்பளிச்சிட்டு இருந்தால் அந்த 7 மணிக்கெலாம் கொளிச்சதால அந்த 6 to 8 என்ன ஆயிருக்காது, உமிழ்நீர் வந்து 6ஆ வந்து ஓடி இருக்காது. சரிங்களா? அப்போ 7 மணிக்கு வந்து தூய நீரில் வாய் கொப்பளிச்சிட்டு இருக்கணும். சரிங்களா? சரிங்க, அவர் இதை பண்ணாது விட்டார். இதுக்கப்புறம் இந்த மாதிரி உமிழ்நீர் வராமல் இருக்கணும்னா என்னங்க பண்ணணும், ஒன்றும் இல்லைங்க, 4 தக்காளியை 2ஆக அரிஞ்சு என்ன பண்ணணும், 4 தக்காளியை 2ஆக அரிஞ்சு 5 மணிக்கு ஒரு காஃபியும் 6 மணிக்கு ஒரு காஃபியும் குடித்தா போதுங்க. ஓகேங்களா? 5 மணிக்கு ஒரு காஃபியும் 6 மணிக்கு ஒரு காஃபியும் குடித்தா போதும். ஓகேங்களா? ஏன் 5 மணிக்கு ஒரு காஃபி? ஏன்னா நம்மளுக்கு தூய பால் எப்போ கிடைக்குது, 5 மணிக்கு தான் கிடைக்குது. அதனால் 5 மணிக்கு ஒரு காஃபியும் 6 மணிக்கு ஒரு காஃபியும் குடிச்சிட்டா நம்மளுக்கு வந்து உமிழ்நீர் வந்து வராது. ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் எது வருது, உமிழ்நீர் வருது இல்லையா? அப்போ 6 மணிக்கு மேலே உமிழ்நீர் வந்து வராது. நம்ம என்ன பண்ணிடுறோம், 5 மணிக்கு ஒரு காஃபி 6 மணிக்கு ஒரு காஃபி வந்து குடிச்சிட்டு நம்ம அந்த உமிழ்நீரை கண்ட்ரோல் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ HA சிலர் 4 பேர் மேலே வலிச்சு வலிச்சு துப்புறாங்க. அப்போ HCl 4% வந்து 0 அதனோட pH. So வயிற்றுல ஒரே ஒரு இரைப்பை தான் இருக்குது. அப்போ 1, அதில் எலுமிச்சம் குடிச்சிங்கன்னா வயிறு விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். அப்போ 1 2 3 இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஸோ அப்போ விண்ணு விண்ணுன்னு வலிக்கிறப்ப என்ன பண்ணணும், ஒரு ஆரஞ்சு எடுத்து 3ஆக அரிஞ்சிடணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ 3ஆக அரிஞ்சிடணும்னு சொன்னேன். அப்போ 3.5. அப்பயும் சரியாகலைன்னா ஒரு சோடா வாங்கி 4 திராட்சை அதில் போட்டு சாப்பிட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ சோடா நீர் திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா அதனோட pH மதிப்பு 4. அப்பயும் அப்படி குடித்தோன்னே என்ன ஆகும், புளித்த ஏப்பம் வந்து ஒரு 4-5 வரும் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? அப்போ அது 4.5 வந்து பார்த்தீங்கன்னா புளித்த பால். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் 5 மணிக்கெலாம் தூய பாலை குடிச்சிட்டு படுத்தணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இதுக்கு தனியான ஷார்ட்கட்டை நான் உங்களுக்கு தனியாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ 5 மணிக்கு படுத்ததால் அவருக்கு என்ன ஆகுது, உமிழ்நீர் வந்து 6ஆ ஓடுது, எட்டனா தூரம் வரலன்னு சொன்னேன். அப்போ 6 to 8 உமிழ்நீர் வந்து 6ஆ ஓடுது. அப்படி ஓடாமல் இருக்குன்னா என்ன பண்ணணும், அவர் இடையில 7 மணிக்கெலாம் எழுந்து தூய நீரை வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு இருக்கணும். அப்போ தூய நீரோட pH வந்து பார்த்தீங்கன்னா 7. ஓகேங்களா? சரிப்பா, இதுக்கப்புறம் என்னப்பா பண்ணணும், அப்படி பண்ணக்கூடாதுன்னா அவர் 4 தக்காளியை 2ஆக அரிஞ்சு என்ன பண்ணணுங்க, 4 தக்காளியை 2ஆக அரிஞ்சு 5 மணிக்கு ஒரு காஃபியும் 6 மணிக்கு ஒரு காஃபியும் குடிச்சிட்டா உமிழ்நீரே வராது. ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் உமிழ்நீர் வருதுன்னு பார்த்தோம், 6 to 8. ஓகேங்களா? 6ஆ ஓடுதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அதனால் உமிழ்நீரே வராதுன்னு சொன்னேன். அப்போ 4.2 அப்படின்றது தக்காளி, 4 தக்காளியாக 2ஆக அரியணும்னு சொன்னேன். 5 மணிக்கு ஒரு காஃபி 6 மணிக்கு ஒரு காஃபின்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ 5.6 அப்படின்றது எதுக்கு, காஃபிக்கு, 4.2ன்றது தக்காளிக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த காரத்துக்கான pH value வந்து நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துறேன். இதிலே சொல்லி கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. ஸோ இதை மட்டும் நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுங்க. ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா வீடியோ மறுபடியும் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை கண்டிப்பாக புரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ இந்த கதை எப்படி இருந்தது, இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, நான் இன்னும் இன்னும் நிறைய வீடியோஸ் என்ன பண்ண முடியும், போட முடியும், க்ரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நம்பி நான் வந்து அடுத்த வீடியோக்கு போகிறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.